Hello everyone and welcome to Suga's Kitchen. வணக்கம். இன்றைக்கி ஒரு சிம்பிள் மீல் காம்பினேஷன் பார்க்கலாம், காட்டுறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு காம்போ மீல், அதில் பொடி போட்டு ஒரு குழம்பு சாம்பார். ஸோ இதில் வறுத்து அரைச்சி ஒன்றும் பண்ணாதிக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு வெண்டைக்காய். ஸோ இந்த அளவு நான் புளி எடுத்து, இந்த அளவு தான் புளி எடுத்திருக்கேன். அண்டு இதில் ஒரு கப்பு தண்ணி விட்டு இங்கே கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது கூட என்ன போடணுன்னா வெண்டைக்காய் இன்னைக்கு. ஸோ வெண்டைக்காயை போட்டுட்டு இந்த பொடி ரெடியாக இருக்கிறது, that is மிளகா பொடி, தனியா பொடி, உப்பு, பெருங்காயம், காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சப்பொடி, எல்லாத்தையும் சேர்த்தி போட்டுடலாம். அது நல்லா கொதிக்கட்டும், வெண்டைக்காய் வேகட்டும். இந்த சின்ன குக்கரில் வந்து பருப்பு, இந்த கால் கப்பு பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா அலம்பி கொஞ்சம் தண்ணி வச்சு சாம்பாருக்கு. ஸோ வெறும் பருப்பும் பொடியும் போட்ட சாம்பார். கூட்டத்தில் இந்த பட்டாணி உரித்து வச்சதுக்கு அதையும் அது கூடயே வச்சுட்டு மூடி வச்சிடலாம் குக்கரை. ஸோ கூட தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு நல்லா அலம்பியிருக்கேன், கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்கொயராக. அதை இந்த தண்ணியில் போட்டு முக்கால் வேவ் வந்ததும் அதை எடுத்து ஃப்ரை பண்ணால் கிறிஸ்பாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி பண்ணிட்டுனா அந்த கால் பாகம் வேகிறது, அப்புறமா ஃப்ரை ஆகிட்ட வெந்துடும். இந்த மாதிரி ஒரு சிம்பிள் சமையல் ஒரு நாளைக்கு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போது குழம்பு ரெடி ஆகிடுத்து, உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆகிடுத்து, கொஞ்சம் கீரை இருந்தது அதையும் மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளித்து கொட்டினா சமையல் ரெடி. ஸோ கொஞ்சம் நெய் விட்டுருக்கேன் நான் தாளித்து கொட்டேன். கடுகு வெடித்ததும் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ கீரை மசியலுக்கெல்லாம் வெந்தயம் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சாம்பாருக்கும் போடலாம் கொஞ்சம் வெந்தயம். ஸோ இதில் ஒரு மிளகா வத்தல், இதில் ஒரு மிளகா வத்தல் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி பொடி போட்ட குழம்பு பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தனியாக வந்து வறுத்து பொடிச்சு வச்சுட்டு இருந்தேன்னா, அண்ட் இந்த Kashmiri chilli powder and red chilli powder போட்டதுனால நல்ல கலர் அண்ட் டேஸ்ட்டும் இருக்குது. இது வெறும் கீரையை பாயில் பண்ணி மசிச்சு தாளித்து கொட்டினது. இந்த உருளைக்கிழங்கு வந்து முக்கால் வேவு வந்ததும் அதை வந்து தண்ணியை வடித்து எடுத்து கொடுத்து எடுத்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டு இந்த மாதிரி வதக்கி, இதுக்கும் வந்து மிளகா பொடி அண்ட் பெப்பர் போட்டிருக்கேன் நான். ஸோ மிளகா பொடி அண்ட் பெப்பர். கடைசியில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டேன்னா நல்ல ரோஸ்டடாக வரும். ஸோ இந்த மாதிரி சுட சுட சாதம், ஒரு குழம்பு, கறி அண்ட் மசியல். சாயந்தரத்துக்கு வந்து கார்ன் அண்ட் பட்டாணி சுண்டல் வித் காஃபி அண்ட் டீ. இந்த மாதிரி நம்ம ஒரு ஹெல்த்தி ஹோம் குக் ஃபுட் பண்ணது வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப சுலபமாக முடிக்கலாம்.